வணக்கம், நாங்கள் தற்சமயம் நிற்கிறது வசாவிளான். இங்கே பாருங்க, மக்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க தங்களோட காணிகளை பார்வையிடுவதற்காக. மோட்டர் பைக்கெல்லாம் நிறுத்தி இருக்கு. இதுதான் வந்து தம்பாலை பலாலி, அதாவது வசாவிளான் வீதி.
இவிடம் காணத்தான் போய் வர போகிறோம், பெறுவோம் திருப்பி. இப்போ வந்து பலாலி மக்களுக்கு வந்து இந்த காணி விடுவிச்சோன்னா வந்து எல்லாரும் இருந்தால் திக்கி திக்கா இருக்கணும். பாப்போம், அங்கால வேப்பங்குலையும் வெட்டி வச்சுக்கணும். ஆடு மாடுகளும் கொண்டு வைப்பணும் போல கதைப்பம் போய் மக்களோட.
இது வந்து பூனியன்காடு சுடலை. இந்த அரவாசி விட்டுருக்கு, அரவாசி விடுபடையில்.
போன மாதம் இந்த காணி விட்டது. அதுக்கப்புறம் இப்போ தான் மக்களை துப்புரவாக்குறதுக்கு கூப்பிட்டுருக்குறாங்க. பதிஞ்சு தான் விடுறாங்க உள்ளுக்கு.
இந்த வீதி வந்து விமான நிலைய வீதி. இங்கே வந்திருக்கிறாங்க, இந்த ஊர் ஆட்கள் தான் இங்கே வந்திருக்கிறாங்க. போய் பார்ப்போம். வணக்கம் ஐயா, எப்போ இன்றைய காணிகள் பார்க்க வந்திருக்கிறீங்க, என்ன மாதிரி?
வணக்கம். நீங்கள் ஒரு ரிப்போர்ட்டர் தம்பி, உங்களது மச்சானாங்க இன்னும் வர்ற நோக்கம் இல்லை.
அப்படியா? நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
எது காணி விட்டது ஏன்டா விட்டானு யோசிக்கிறேன்.
ம், ஏ
என்ன இப்போ எல்லாம் காசு என்னத்தை வேண்ட
காணி விடாட்டியும் சொல்லி காணியை விடையேன்றீங்க, காணி விட்டோனையும் ஏன் விட்டோன்னு வைக்கிறீங்க.
காணியை விடையில
உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனைனா அந்த ஜேசிபி இந்த காசு கூடிட்டு அதான் பிரச்சனை. அந்த போராக்குறீங்க. அப்போ அப்போ என்னது?
இல்லை, அதில் ரிப்போர்ட்டர்
இது போக மனமில்லாவில நாங்கள் இருக்கிறோம். 34 வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கிறோம்.
இங்கே வந்துட்டு வழியில போக மனம் இல்லாமல் இருக்கிறீங்களா?
வெளியில மனமில்லாயில இருக்கிறோம்.
ஓகே ஓகே,
ஏன்னா 34 வருஷத்துக்கு அப்புறம் காலடி வச்ச இடம் வேண்டாம், என்னென்னு விருப்பம் வரும்.
அவர் வயிற்று பிழைப்பு. அதானே அவர் எப்படி போக மனம் வரும்.
அதான் போக விருப்பம் இல்லை, அப்படியே இருக்கிறேன் மரத்துக்கு.
அப்படியே இருக்கிறீங்க. அப்போ இந்த முந்தைய சின்ன இந்த புளிய மரத்துக்குள்ள இருந்த நீங்களோ இல்லத்தான்.
இல்லை இல்லை, இது எங்களுக்கு தெரியாம இப்ப வந்திருக்குது.
இப்போ உங்களுக்கு தெரியாம வந்திருக்கு.
34 வருஷம்,
உங்களுக்கு
30 வருஷத்துக்கு பிறகு வந்த புளியாம
34 வருஷம்.
34 வருஷத்துக்கு
அப்படி வேறு.
இந்த புளிய மரமோ?
ஓ இல்ல, இந்த சின்ன 10 எங்களை தெரியாம நின்றுருக்கலாம்.
நாங்கள் இருக்க இல்லை. இல்லை இல்லை தெரியாமல்
இது விவசாய காணியோ அல்லது இது மக்கள்கிட்ட காணியோ? இது விடுபட்ட
இது எல்லாம்
ரெண்டும் தான்.
வீட்டு காணியா?
இதில் நீங்கள் ஐயா இருந்த கால பகுதியில் விவசாயம் செஞ்ச அனுபவம் உங்களுக்கு இருக்கா?
எல்லாம் பண்றது
இங்கே
ஓ, நாங்கள் செய்த நாங்கள் தான்.
எல்லாரும்
என்ன விவசாயம் நீங்கள் இந்த கால
மிளகா கண்டு, கோயிலை கண்டு, வெங்காயம் எல்லா பயிரும், தக்காளி
எல்லா பயிரும்
இந்த இடத்துல முக்கியமான ஒரு விடயம் எல்லாரும் சொல்கிறாங்க வந்து இது வந்து பலாலின்னு தான் நான் சொல்கிறேன்.
தக்காளி என்று சொல்லி வேலை.
இந்த இடத்த வசாவளம் பலாலி தான்.
தக்காளி தக்காளியோ தக்காளி
பலாளியோ பலாளி தெற்கு வராளா.
இங்கே வந்து மரவள்ளி கிழங்கும் குரக்கன் இதுவும் தானா அதிகம்
தக்காளி
ஓ,
ஃபேமஸ்ன்றாங்க. உண்மையா அது?
ஓ
மரவள்ளி கிழங்கு, குரக்கன், தக்காளி.
தக்காளி மூன்றும் தான் அந்த மாதிரி.
தக்காளி தக்காளி.
வேற நல்லா
அப்போ பெரிய லாபத்தை கண்டிருப்பீங்க அந்த நேரமே.
ஓ, வட்டி வட்டியாக இதெல்லாம் என்ன 500 கண்டு வச்சா ஒவ்வொரு நாளும் சந்தை போகலாம்.
நல்லா வேற.
இன்னும் ஒரு குறிப்பிட்ட ஒரு இன்னும் ஒரு விழாலாம் துப்புரவு செஞ்சு எல்லாம் நீங்களாம்.
இவர் வயிற்று பிழைப்புக்கு வழி பார்த்து கொண்டிருக்கிறார்.
அப்போ நீங்கள் குறிப்பிட்ட எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இந்த நீங்கள் காணிக்க வந்திருக்கிறீங்க?
அதான் 34 வருஷத்துக்கு பிறகு வந்து வந்திருக்கு.
30 கால வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கீங்க. இது இப்போ நீங்கள் இருந்த கால உங்களோட அம்மாக்கள் இருந்த காலப்ப உங்களுக்கு எத்தனை வயசு? உங்களோட அம்மா கொஞ்சம் இந்த கூட்டின்னு போயிருக்க
எனக்கு அப்போ ஒரு 16 வயசு,
16 வயசு, இப்போ 50 வயசு ஆச்சு.
50 வயசு ஆயிடுச்சு.
உங்களுக்கு பிள்ளைகள 2 பேர் இருக்கணும்.
2 பேர் இருக்கிறேன்.
அதை கூட்டி வந்து காட்டுறீங்களா காணிங்க?
அது வேற இல்லை.
ஏ பெறமாட்டோம் அவன்.
இப்போ ஒரு ஆள் இங்கே இல்லை, ரத்தினபுரி.
ஓகே, ஒரு வெளிநாடு மன்னாரில் வேலையா?
ஒரு ஆள் வெளிநாடுல மன்னார்ல வேலை இல்லை, வேற இல்லை. இன்றைக்கு
ஓகே. என்ன உங்களுக்கு எத்தனை வரப்பு காணிங்க இருக்குது?
ஒரு 10 பேரை பேர்
10 பிறப்பு இருக்கு. இந்த 10 பிறப்பு காணியை விற்கிறதோ இல்லை அடிக்கிறதோ க்ளீன் பண்ணியா செய்கிறதோ இருக்கணுமென்ற ஆசை.
சரி க்ளீன் பண்ணி இருக்கணும் ஒரு ஆசை.
இப்போ நீங்களா வீடு கட்டி இருக்கப்படுங்க, இல்லை அரசாங்கம் தான் அதுவும் தரணும்.
அரசாங்கம் தந்தா நல்லா தானே, கட்டி இருக்கிறேன்னா சும்மாவே.
தந்தா நல்லா தானே. அதுதானே இப்போ காசு தேவை தானே.
அதான்
இப்போ என்ன என்ன இது தெரியுமே இப்போ.
இப்போ 10 பிறப்பு காணிக்கும் இப்போ நீங்கள் துப்புரவு செய்கிறதுக்கே இப்போ நார்மலாக குறைஞ்ச ஒரு உங்களுக்கு ஒரு 5 லட்சம் 6 லட்சம் ரூபா வேணும்.
ஓ, அப்படி வேணும்.
நீ நகைகள் இருந்தால் வச்சு செய்யத்தானே வேணும்.
என்ன இருக்கிறது துப்புரவாக்கி தந்தாண்டா வாச்சி போடும், இல்லையாண்டா என்ன ஏதோ
இப்போ அதுவும் அரசாங்கம் செஞ்சு தர்றதுக்கு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க.
செய்து தந்தா நல்ல ஒரு உதவியா இருக்கும்.
இதெல்லாம் எல்லாம் தானே.
இல்லையாண்டா போல விடுறதே துப்புரவாக்கிறாங்க வேண்டியான்.
துப்புரவு வேண்டியா நல்லா நல்லா வரையில். ஐயா என்ன சொல்கிறீங்க? என்ன மாதிரி வீடு உங்களுக்கும் கட்டி தரணுமா இல்லை ஐயா சேர்த்து வச்சுக்கிறீங்களோ?
எங்கள்கிட்ட என்ன இருக்குது? நாங்கள் எல்லாம் கொடுத்து போட்டுருக்கிறோம். புறம் என்ன இருக்குது? இனி என்றாலும் வந்து சேர்ப்போம் தான் பார்க்குறோம்.
அப்போ என்ன இந்த காணின்ற உறுதி எப்பயும் வடிவாக இருக்குதா இல்லாட்டி கிழிஞ்சதாவது ரெடியாக இருக்கு?
எல்லாம் ரெடியாக இருக்குது, ரெடியாக இருக்குது. இந்த
பார்ப்போம் காணி உறுதி எழுதலை பார்ப்போம்.
பார்க்க போறியா?
எங்களுக்கு இந்த காணி உறுதி எழுத சரியான பார்ப்போம்.
இவ்வளோ காலம் கொண்டு ஒரு யோசனை வருதா?
ஆ
ஸோ அந்த நேரத்தில் அவன் வச்சுங்கிறா இந்த
ம் இது போட்டோ காப்பி அங்கால கிடக்கு.
ஏற்கனவே முன்கூட்டியே கொஞ்சம் ஃபோட்டோ அடித்து தான் வச்சுக்கிறீங்க எல்லாமா?
இருக்கு இருக்கு. எத்தனை கொடுத்தாச்சுது அந்த இது.
ஸோ
அங்கே பதிவு இங்கே பதிவு அங்கே விடுது இங்கே விடுது.
ஓ, அதுதானே பாருங்க எப்படி இருக்கண்டு.
இது என்ன உங்களோட அந்த நேரங்களும் உங்களோட அப்பாக்கள் உங்களுக்கு எழுதி தந்ததோ இல்லாட்டிக்கு நீங்கள் உங்களோட நீங்கள் வந்த வழி.
அப்பா இல்லை, இது மனுஷன். ஓ
ஓகே ஓகே. அப்போ என்ன உங்களோட மாமாவுக்கு நீங்கள் அப்போ என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களோட மாமா ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்ல விரும்புறீங்க?
ஓ,
ஓகே ஐயா. இல்லையம்மா உங்களோட காணி இதுதானோம்மா இல்லாட்டிக்கு இங்கே இன்னும் இருக்கு.
என்ன இருக்கு இஞ்சால? இந்த
இதுக்கா வந்து மிதிவடிகள் கிடக்குன்னு சொல்கிறாங்க, அங்கால போக வேண்டாங்களோ உங்களுக்கு ஏதாவது சொன்னவங்களா?
இல்லை இல்லை, ஒன்றும் சொல்ல இல்லை
ஒன்றும் சொல்லல. அப்போ அபாய எச்சரிக்கை போட்டிருக்கிறாங்க. நீங்கள் கொஞ்சம் காணிகளுக்கு போய் வாரதை கொஞ்சம் ஒரு அக்கா வர அக்கா அக்கா வணக்கம்.
இல்லை இல்லை. வணக்கம்.
என்ன மாதிரி எப்படி என்ன மாதிரி காணிகள் விட்டது கூட வெட்டி கொண்டு?
இன்றைக்கு எங்களை உள்ளுக்குள்ள பத்திகள் வெட்டுறதுக்காண்டி இராணுவம் வர சொல்லி எல்லா மக்களும் ஜேசிபிகள் கத்திகள் கூடாளிகளோட வந்து தங்களோட காணிகளை துப்புரவு செய்கிறதுக்கு ஆயத்தம் பண்ணிக்கொண்டு ஆயத்தம் பண்ணியும் செய்தும் கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே.
அப்போ நான் எங்களை அங்கால குழா வெட்டுறதுக்கு இப்போ கரைச்சல் தானே, எங்களோட சொந்தங்கள் எல்லாரும் வந்திருக்கிறோம். அப்போ அவையோட சேர்ந்து கதைச்சவை இந்த காணிகளையும் பார்த்துட்டு என்னுடைய ஆட்டுக்கும் குழியை வெட்டி கொண்டு போவோம்னு வந்தேன்.
உங்களோட காணிக்காம பண்ணுங்க, பக்கத்து காணிக்காம பட்டுறீங்களோ?
எங்களோட எல்லார்ட்டையும் எங்களோட சொந்த உறவுகள் தான் எல்லாரும்.
உறவுண்டாலும் நீ கொஞ்சம் உறவா இருந்தீங்க, நீ காணி விட்டாச்சு தானே, நீ பக்கத்துக்கு எல்லா பிரச்சனையும் மற்ற பிரச்சனை சண்டைகள் வருமோ?
அப்படி வரக்கூடிய அளவில் நாங்கள் நடக்கவும் இல்லை, நடக்க போகிறதும்.
ஓகே,
ஏன்னாடா இவ்வளோ காலம் நாங்கள் வெளியில் போய் எவ்வளோ துன்பங்களை எல்லாத்தையும் அனுபவிச்சு கரைச்சல் எல்லாத்தையும் அனுபவிச்சு போட்டு வந்து திருப்பியும் பழைய பல்லவி துறவண்டமாகி சண்டை பிடிக்கிறதுக்கு எங்களோட காணியை விட்டு தர சொல்லி கேட்டாங்க.
அதுதானே
எல்லா மக்களும் உணர்ந்து தங்களை இல்லையலை சந்தோஷமாக உறவுகளை வளர்த்து கொண்டு தங்களோட காணிகளை மன ஒற்றுமையோட பிடிச்சி தங்களோட மீள்குடியேற்றத்தை முயற்சிக்க வேண்டியதானே. அவைய வேண்டிய ஊக்கம் அவைய வேண்டிய இது இல்லை. இப்போ இந்த இனப்பிரச்சனை மாதிரி சிங்களவன் வந்து என்னென்ன விட்டு தருவான்?
அதுதானே.
அப்போ ஒற்றுமையாக எல்லாரும் கலந்து பேசி தங்களுடைய இல்லை தங்களை காணி தாங்க சேவிய பிளான்களை கொண்டு வந்து தங்களை இல்லைகளை பார்த்து தங்களை பிரித்து தங்களை வேலிகளை அமைச்சு இருக்க வேண்டியதான்.
உங்கள்ட உறுதியில் வந்து முதல்ல வந்து அந்த சேவியர் பிளான்னு சொல்லி அப்படின்னு இருக்கும் உங்கள்கிட்ட இருக்கு பிளான் இருக்கு உங்கள்கிட்ட.
ஓ, முந்தி இருக்க பிளான் இருக்குது எல்லாருக்கும்.
உங்களுக்கு எத்தனை பேர் காணி இங்கே இருக்கு?
இதுக்கு எல்லாருக்கும் அப்படியும் 25 பிறப்பு, 15 பிறப்பு, 30 பிறப்பு.
உங்களுக்கு தனிங்க
எங்களுக்கு தனியண்டு இல்லை, எங்களோட உறவுகளை வர்றதுக்கும் எங்களோட பெரியம்மாக்கு இப்போ 25 பிறப்பு கிட்ட இருக்கு, மாமாவிகளுக்கெல்லாம் 15 பிறப்பு. இப்போ இவ சின்ன மணியக்கா ஒவ்வாக்கெல்லாம் இவ்வளோ காணி. இவ இப்போ காலை பிடிச்சி எங்களை சுடதான் இங்கே தான் எரியணும் எரியணும்னு அவாண்டி ஆசை மாதிரி அவாக்கு ஒரு கொஞ்சம் காணி விட்டு கொடுத்துக்கிறாக்கு இப்போ.
கொஞ்சம் இருக்க போறீங்களா? ஆளை
ஓ, அவ தன்னுடைய இணைச்ச கோரிக்கை நிறைவேறிட்டுது.
நிறைவேறிட்டு
என்ன சின்னமணியக்கா? ஓ ஓமா, அவ இந்த கோரிக்கை நிறைவேற்று தான் இந்த புளியங்காட்டில் சாகணுமெண்டு இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு முன்னுக்கு ஆர்ப்பாட்டம் செய்தவா.
நான் எழும்புறேன். அப்ப என்ன? ஓ
இந்த முள்ளு கம்பி இருக்கிறாள் என்றாலும் என் பொடியை கொண்டு போகணுமென்று ஆசைப்பட்டவ. ஆனால் இன்றைக்கு அவ இந்த இடத்துல வந்து இருக்கிறான்.
கத்தி எங்கே விட்டுட்டேன்?
இருக்கிறானே
ஓ, தான் கட்டாயம் தன் எங்கே செத்தாலும் தன் பொடி இங்கே வரணுமென்று ஆசைப்பட்டவன். அவள் இந்த இடத்திலே வந்து தான் குடியேறி தன்னுடைய பொடி இங்கே எரிக்க வேணுமென்றதை அவன் நிறைவேறி இருக்குது.
அதை நிறைவேறிட்டு அமௌண்ட்டு
ஆமாங்க. என்னடா சின்னம்மையக்கா?
ஓ
அமௌண்ட்டுக்கும் யோசிக்க உங்களை இங்கே தானே அடக்கம் செய்யணுமா?
அப்போ சொல்லலாம், என் ஆசைப்படி எல்லாம் நிறைவேறிட்டுதானே சொல்லலாம்.
ஆ
என் ஆசைப்படி, ஓ
உங்களை இங்கேனா அடக்கம் செய்யணும் உங்களோட ஆசை கடைசி
ஓ காணி விடாதலும் மிஞ்சதான்.
என் ஆசை நிறைவேறிட்டு.
இங்கே தான். சரி, இனி முள்ளு கம்பியால் நீங்கள் பூரா தேவையில்லை தானே?
எத்தனை பேரை இப்போ காணி விட்டு கிடக்கும் கூட
ஆ
முள்ளு கம்பி இனி முள்ளு கம்பி உங்களை பூரா தேவை, நீங்கள் உங்களை டைரெக்டாகவே இதுக்காக கொண்டு போகலாம்.
இனி முள்ளு கம்பி பூரா தேவை இல்லையா?
ஓ
ஓ, கொண்டு போகக்கூடியதாக செய்திருக்க. அவாக்கு இப்போ ஒரு கொஞ்சம் தான் விடுபட்டிருக்க.
போமரிங்க
அவன் வீட்டு காணி என்ன விடுபடையில என்னண்ணா?
தோட்டக்காணி 17 வரப்பு.
11 வரப்பு விட்டுருக்காங்க காணி. அதுலேயே அவ கொஞ்சம் குடிசியம்.
கூடிய சீக்கிரம் அது உங்களை மற்ற காணியும் விடுவிக்கப்படும். அது உங்களை வடமாகாண ஆளுநர் அம்மா ரெண்டு அரைக்கொண்டு விட்டுருக்கவங்களை விடுவிக்கப்பட்ட காணிகளுக்கும் வந்து எல்லாம் விடுவிக்கப்படும்னு சொல்லி இராணுவம் அரவாசி இடங்களுக்கு வந்து இராணுவம் இருக்கிறபடியால் வந்து அவைகளுக்கு வழியேற்றிட்டு அதுக்கேற்ற மாதிரி விடுவிக்கப்படாத காணிகளை கூடிய சீக்கிரத்தை அதுக்கு நடவடிக்கை எடுப்பினோம்.
நீங்கள் அதை பற்றி யோசிக்க அப்போ உங்களோட பிரணம் வைக்கிற பாதைகள் எல்லாத்தையும் வந்து செஞ்சிடுற மாதிரி அதுக்கு வந்து விட்டு.
ஓ, எங்களுக்கு இப்போ டக்ளாஸ் ஐயா வந்து இப்போ எங்களுக்கு பஸ் ஓடுறதுக்கு விட்டுருக்கிறார். ஆனால் சுற்று பாதையால் போதும்.
ஓ
ஆனால் சரியான கரைச்சல் பட்டுத்தான் டிரைவர்ஸ் மாதிரி கொண்டு இருக்கார். எங்களுக்கு இன்னும் எங்களோட பிள்ளையா கோயிலடி இந்த நேர்பாதையை விட்டு தந்தால் எங்களுக்கு நல்ல சந்தோஷமாகவும் இருக்கும், மக்களுக்கும் சிரமம் இல்லாமல் போய் வரக்கூடியதாக இருக்கும். இனி இப்போ வாகனங்கள் கொண்டு வந்து வேலைப்பாடுகள் எல்லாம் நிறைய இதுகள் இருக்குது. அப்போ சுற்றி சுற்றி வரையிலாதானே, அதுக்கு நீங்கள் முயற்சி எடுத்து தர வேணுமென்று நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே.